அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு செப்டம்பர் இருபத்தொம்போது இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாலிவுட்டின் சிறந்த நகைச்சுவை நடிகரும் இயக்குனருமான மெஹமூத் அலி அவர் பிறந்த தினம் இன்று. பம்பாயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பிறக்கிறார். அப்போதைய பம்பாய் இப்பொழுது மும்பை. பானாவிலிருந்து மூனாவுக்கு மாறிவிட்டது. தந்தை பம்பாயின் புகழ்பெற்ற நாடகம் மற்றும் திரைப்பட குணச்சித்திர நடிகர், நடனக் கலைஞர். சிறு வயதிலேயே பல ஸ்டுடியோக்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். முதன் முதலாக வேண்டா வெறுப்பாக கிஸ்மத் என்ற குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். இளம் வயதில் டாக்ஸி டிரைவர், முட்டை விற்பனையாளர் என பல்வேறு வேலைகளை செய்து வந்தார். இயக்குனர் பி எல் சந்தோஷின் கார் டிரைவராகவும் வேலை பார்த்தார். பின்னாளில் அவரது மகன் ராஜ்குமார் சந்தோஷ் இவருக்கு அந்தாஸ் அப்னா அப்னா என்ற தனது திரைப்படத்தில் வாய்ப்பளித்தார். நகைச்சுவை இவருக்கு இயல்பாக கைவந்தது. முதன் முதலாக சிஐடி என்ற திரைப்படத்தில் நடித்தார். அதன் பிறகு அதன் பிறகு பியாசா என்ற உள்ளிட்ட படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்தார். சரியான வேடம் கிடைக்காமல் சிரமப்பட்ட இவர் சிரமப்பட்ட இவர் நகைச்சுவையிலும் முத்திரை பதித்து வந்த பன்முகத்திறன் கொண்ட தின் திறன் படைத்த கிஷோர்குமாரை சந்தித்து வாய்ப்பு கேட்டார். அவரோ இவரிடம், என் போட்டியாளருக்கு நான் எப்படி வாய்ப்பு கொடுப்பேன் என்று கேட்டாராம். அதற்கு இவர், ஒரு நாள் நான் இயக்குனராவேன், அப்பொழுது நான் உங்களை என் படத்தில் நடிக்க வைக்கிறேன் என்று கூறிவிட்டார் கூறினாராம். ஆனால் அது நடக்கும். தான் கூறியபடியே பின்னர் தன் சொந்த தயாரிப்பில் வெளிவந்த பாலிவுட்டின் தலைசிறந்த காமெடி படைப்பான படோசன் திரைப்படத்தில் கிஷோர்குமாரை நடிக்க வைத்தார். காலம் பொன் போன்றதல்லவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பர்வரிஸ் திரைப்படத்தில் முன்னணி வேடத்தில் நடித்தார். நகைச்சுவை வேடங்களில் வெளுத்து காட்டினார் வெளுத்து கட்டினார். கும் நாம் மற்றும் பியார் கியா ஷா மற்றும் ஹை பியார் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் சசுரால் என்ற திரைப்படத்தில் முன்னணி நகைச்சுவை வேடத்தில் நடித்தார். இதில் குணச்சித்திர நடிகையான ஷோபா கோட்டேயுடன் ஜோடி சேர்ந்தார். இந்த இணை மிகச்சிறந்த காமெடி ஜோடியாக புகழ்பெற்றது. I S Johar என்ற மற்றொரு நகைச்சுவை நடிகருடன் இணைந்து பல அற்புதமான நகைச்சுவை திரைப்படங்களில் திரைப்படங்களில் தன் திறமையை வெளிப்படுத்தினார். I S Johar Mehmood ஜோடி மிகவும் பிரபலமடைந்தது. புகழின் உச்சியில் இருந்த இவர் சொந்தமான தயாரிப்பு நிறுவனம் தொடங்கினார். பூத் பங்களா என்ற சஸ்பென்ஸ் காமெடி த்ரில்லர் திரைப்படத்தில் முதன் முதலாக முதன் முதலாக இயக்குநராக பணிபுரிந்தார். இவரது படோசன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம்.
தன் வீட்டில் தங்கியிருந்த சகோதரனின் நெருங்கிய நண்பரும் வளர்ந்து வந் வளர்ந்து வரும் நடிகருமான அமிதாப் பச்சனுக்கு தான் தயாரித்து வந்த Bombay to Goa Bombay to Goa என்ற திரைப்படம் நகைச்சுவை திரைப்படத்தில் ஹீரோ வேடம் கொடுத்தார். பிலிம்பேர் பிலிம்பேர் விருது உட்பட பல விருதுகள் பெற்றிருக்கிறார். தனக்கு முன் முதன் முதலாம் முதன் முதலாக தனக்கு முதன் முதலாக ஒரு நல்ல வேடம் அடித்து திரையுலகில் ஒரு கவனிக்கத்தக்க ஒரு நடிகராக மாற வாய்ப்பளித்த குருதத்தின் புகைப்படத்தை தன் படுக்கையறையில் வைத்திருந்தார். சில பாடல்களை பாடியும் இருக்கிறார். முப்பது ஆண்டுகளுக்கு மேல் பாலிவுட்டில் கொடிகட்டி பறந்தவர். முன்னூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தவர். பாய்ஜான் என்ற என்று திரையுலகினரால் திரை உலகினரால் அன்புடன் அழைக்கப்பட்டவர். கிங் ஆப் காமெடி என போற்றப்படும் மெஹமூத் அலி ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு என்ன சொல்றது, சுனாமி வந்த வருஷத்தில், தமிழ் செம்மொழியான வருஷத்தில், மதுரை மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட பிரான்ச் மதுரையில் உருவாக்கப்பட்ட வருஷத்தில், கிருஷ்ணகிரி மாவட்டம் உருவான வருஷத்தில், ஈரோடு தமிழன்பனுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்று கொடுக்கப்பட்ட வருஷத்தில் தன்னுடைய எழுபத்தி ரெண்டாவது வயசில் காலமாகி விடுகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை. பம்பாயில் பிறந்தவர். பாலிவுட்டின் சிறந்த நகைச்சுவை நடிகர் மற்றும் இயக்குனர் மெஹமூத் அலி. நாளை நோபல் பரிசு பெற்ற ருமேனியாவோட எழுத்தாளர் ஒருவரை பார்க்க இருக்கிறோம். அதுக்கடுத்து இவரை பற்றி நம்ம சின்னதாக சொல்லணும் அப்படின்னா, சரியான வேடம் கிடைக்காமல் சிரமப்பட்ட இவர் நகைச்சுவையிலும் முத்திரை பதித்து வந்த பன்முகத்திறன் கிடை படைத்த கிஷோர்குமாரை சந்தித்து வாய்ப்பு கேட்டிருக்கிறார். அவர் இவரிடம் என் போட்டியாளருக்கு நான் எப்படி வாய்ப்பு கொடுப்பேன் என்று கேட்டுவிட்டாராம். அதற்கு இவர், ஒரு நாள் நான் இயக்குனராவேன், அப்போது நான் உங்களை என் படத்தில் நடிக்க வைக்கிறேன் என்று கூறினாராம். அதுபோலவே நடந்தது. நன்றி, வணக்கம்.